போட்டித் தேர்வு எழுதும் அனைவருக்கும் வாகை சூட வா அகாடமியின் சார்பில் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நம்ம அகாடமி சார்பில் இன்றைக்கி அரசியலமைப்பு வகுப்பு, அரசியலமைப்பு வகுப்பில் பகுதிகள் பார்க்க போகிறோம். பார்ட்ஸ் பார்ட்ஸ் வந்து இந்திய அரசியலமைப்பு ஆரம்பிக்கும் போது இருபத்தி ரெண்டு பகுதிகள் இருந்திருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு பகுதிகளை என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பகுதி ஒவ்வொரு பகுதியாக பார்க்கும்போது அந்த பகுதியினுடைய ஆர்டிகிள்ஸ் எதுலேருந்து எது வரைக்கும் மட்டும் இந்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். விரிவான வகுப்புகளில் அந்த ஒவ்வொரு ஆர்டிக்கிளை பற்றி விரிவாக நம்ம பார்ப்போம். அது உதாரணத்துக்கு அடிப்படை உரிமைகள் அப்படின்னா பகுதி பன்னிரெண்டு டு முப்பத்தஞ்சு அப்படின்னு சொல்கிறோம். அந்த பன்னிரெண்டுனா பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இதெல்லாம் ஒவ்வொரு ஆர்டிக்கிள் எதை பற்றி சொல்லுதுங்கிறத நம்ம விரிவான வகுப்பில் நிச்சயம் பார்க்கலாம். இப்போது பகுதிகள், பகுதி ஒன்று பகுதி ஒன்று என்னென்னா பகுதி ஒன்று வந்து ஆர்டிக்கல் ஒன்று டு நாலு வரைக்கும் இருக்குது. இது என்ன இந்த பகுதி சொல்லுதுன்னா, இந்திய யூனியன், மாநில அமைப்பு, எல்லை வரையறை, மாநில உருவாக்கம், இதை பற்றியெல்லாம் பகுதி ஒன்று சொல்லுது. இந்த பகுதி ஒன்றின்படி தான் இந்த தெலுங்கானா மாநிலமெல்லாம் நம்ம உருவாக்கணும். பகுதி ஒன்று ஆர்டிக்கல் ஒன்று டு நாலு வரைக்கும். பகுதி இரண்டு பகுதி இரண்டு என்னென்னா குடியுரிமை. குடியுரிமை தான் பகுதி இரண்டு. இது என்ன சொல்லுது இந்த குடியுரிமையில் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எந்தெந்த வழிகளில் குடியுரிமை பெற முடியும், எந்தெந்த வழி எந்தெந்த விதங்கள் நம்ம குடியுரிமை இழக்கிறோம் அப்படிங்கிறத இந்த பகுதி தெளிவாக விளக்கி சொல்லுது. பகுதி இரண்டு குடியுரிமை, ஆர்டிக்கிள் அஞ்சு டு பதினொன்று. அடுத்து பகுதி மூன்று. பகுதி மூன்று பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமைகள். இது மிக முக்கியமான ஒரு பகுதி. அடிப்படை உரிமைகள் அடிப்படை உரிமைகள் மிக முக்கியமான ஒரு பகுதி. ஆர்டிக்கிள் பன்னிரெண்டு டு முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. ஆர்டிக்கிள் பன்னிரெண்டு டு முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. அடிப்படை உரிமைகள் வந்து அரசியலமைப்பு ஆரம்பிக்கும் போது ஏழு உரிமைகள் இருந்தது. தற்போது வந்து ஆறு உரிமைகள் தான் இருக்குது. ஒரு உரிமையை வந்து நீக்கியிருக்கிறோம். அது என்ன உரிமைனா சொத்துரிமை நீக்கியிருக்கோம். சொத்துரிமையை நம்ம நீக்கியிருக்கிறோம். அரசியலமைப்பில் பகுதி மூணில் அடிப்படை உரிமைகளை சொத்துரிமைகளை நீக்கியிருக்கிறோம். எப்போ நீக்கியிருக்கிறோம்னா நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் மூலம் சொத்துரிமை நீக்கப்பட்டுரு. அதற்கு முன்னாடி சொத்துரிமை எந்த ஆர்டிக்கிள் இருந்துச்சுன்னா முப்பத்தி ஒன்றில் இருந்துச்சு. தற்போது அது எங்கே இருக்குது? முந்நூறு ஏழை கொண்டு போய் வச்சுருக்கோம். இது அடிப்படை உரிமைகளில் மொத்தம் ஏழு உரிமைகள் இருந்தது. தற்போது இப்போ எத்தனை இருக்குது? ஆறு உரிமைகள் தான் இருக்குது. ரைட்டுங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா பகுதி நான்கு. பகுதி நான்கு வந்து ஆர்டிக்கிள் முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று வரை இருக்குது. இது என்னென்னா அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு. இது நம்ம அறிமுக வகுப்புலேயே சொல்லியிருக்கிறோம். அரசு நெறிமுறை கோட்பாடுங்கிறது என்னென்னா இது ஒரு வழிகாட்டு நெறிமுறை தானே தவிர இதை வந்து அரசு கட்டாய ஃபாலோ படுத்த ஃபாலோ பண்ணணும் கட் அப்படின்னு எந்த நீதிமன்றங்கள் வாயிலாகவோ எந்த ஒரு கட்டாயப்படுத்த முடியாது. அரசு நெறிமுறை கோட்பாடுங்கிறது என்னென்னா, அரசு இப்படி தான் நடந்துக்கணும் நம்ம ஒரு ஆலோசனை சொல்லலாமே தவிர அரசு வந்து ஏன் இதை செய்யலைன்னு நம்ம கேட்க முடியாது. ரைட்டுங்களா? இது பகுதி நாலு, ஆர்டிக்கிள் முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று. நாலில் சப்டிவிஷன் நாலு ஏ, நாலு ஏ அதாவது பொதுவாக ஒரு ஆர்டிக்கிளில் வந்து ஏபி அப்படின்னு வந்தாலே, பகுதியில் ஒரு ஏபின்னு வந்தாலே அது ஒரு திருத்தம் இருக்குன்னு அர்த்தம். ரைட்டுங்களா? இப்போ இந்த பகுதி நாலு ஏ வந்து ஐம்பத்தி ஒன்று ஏ, ஆர்டிக்கிள் ஐம்பத்தி ஒன்று ஏ, இது திருத்தம் நாற்பத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தின்படி இந்த அடிப்படை அடமைகள் கடமைகள் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். பகுதி நாலு ஏ ஆர்டிக்கிள் ஐம்பத்தி ஒன்று ஏ அடிப்படை கடமைகள் திருத்தம்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம், ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பரிந்துரை இந்த எந்த கமிட்டி வந்து அடிப்படை கடமைகளை பரிந்துரை செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரண் சிங் கமிட்டி. சரண் சிங் கமிட்டி. ரைட்டுங்களா? அரசியலமைப்பு தொடங்கும் போது பத்து அடிப்படை கடமைகள் இருந்தது. தற்போது பதினோராவது ஒரு கடமை வந்து சேர்த்துருக்கோம். ரைட்டுங்களா? அப்போ மொத்தம் பதினோரு கடமைகள் தற்போது இருக்குது. இது பகுதி நாலு ஏ ஆர்டிகல் ஐம்பத்தொன்று ஏ அடிப்படை கடமைகள். நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு, பரிந்துரை சரண் சிங் கமிட்டி. ஆரம்பத்தில் பத்து கடமைகள், தற்போது பதினோரு கடமைகள் உள்ளன. அடுத்து பகுதி ஐந்து. பகுதி ஐந்து என்ன சொல்லுதுன்னா மத்திய அரசை பற்றி சொல்லுது. மத்திய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசை பற்றி சொல்கிறது தான் பகுதி ஐந்து. பகுதி ஐந்து ஆர்டிக்கிள் ஐம்பத்தி ரெண்டு டு நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். ஆர்டிக்கிள் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். இந்த மத்திய அரசில் யார் யாரெல்லாம் அங்கம் வகிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அமைச்சரவை, அப்புறம் சட்டமன்றம், பாராளுமன்றம், உச்சநீதிமன்றம் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தரோட அமைப்பு, அவங்களுடைய பணிகள், இதையெல்லாம் பற்றி பகுதி ஐந்து சொல்லுது. மத்திய அரசை பற்றி ஐம்பத்தி ரெண்டு டு நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஆர்டிக்கிள் வரைக்கும் இருக்கு. ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் ஆர்டிக்கிள் சொல்லுது. பகுதி ஆறு. பகுதி ஆறு அப்படியே பகுதி ஐந்தோட டிட்டோ மாதிரி. ஆனால் என்னென்னா அங்கே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது, இது ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லுது. மாநில அரசு நிர்வாகத்தை பற்றி சொல்கிறது தான் பகுதி ஆறு. ஆர்டிக்கிள் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் சொல்லுது. ஆர்டிக்கிள் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் சொல்லுது. மாநில அரசை பற்றி சொல்லுது. மாநில அரசில் என்ன சொல்லுதுன்னா மாநில அரசு நிர்வாகம், கவர்னர், அமைச்சரவை, சட்டமன்றம், மேலவை இருந்தால் மேலவை, உயர்நீதிமன்ற அமைப்பு, இதையெல்லாம் பற்றி தான் ஆர்டிக்கிள் நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் இரநூத்தி முப்பத்தி ஏழு வரை பகுதி ஆறில் சொல்லப்பட்டு இருக்குது. பகுதி ஏழு இது ஒரு வித்தியாசமான பகுதி. இது வரைக்கும் இதில் கேள்வி வந்திருக்கா என்னங்க தெரியல, ஆனால் எதிர்பார்க்கலாம். ஒரு காம்ப்ளிகேட்டாக கேட்கும்போது கேட்கலாம். பகுதி ஏழு வந்து நீக்கியிருக்கிறாங்க.
பகுதி ஏழு ஏழுல இருந்து இருபத்தி முந்நூற்றி சாரி இரநூத்தி முப்பத்தி எட்டாவது ஆர்டிக்கிள் இது. இரநூத்தி முப்பத்தெட்டாவது ஆர்டிக்கிள் தற்போது இல்லை, இதை நீக்கியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, பிரிட்டிஷ் அரசு வந்து மாநிலங்களை வந்து ஏ கிரேடு மாநிலம், பி கிரேடு மாநிலம் அப்படின்னு சொல்லி ஸ்டேட்டை வந்து பிரித்து வச்சுருந்தாங்க. அந்த முறையை வந்து நீக்கினது தான் பகுதி ஏ பகுதி ஏழில் அந்த முறை இருந்தது, அதை நீக்கியிருக்கிறாங்க. ஆர்டிக்கிள் இரநூத்தி முப்பத்தெட்டு தற்போது நடைமுறையில் இல்லை. அடுத்தது பகுதி எட்டு. பகுதி எட்டு என்னென்னா ஒன்றிய பகுதிகள். என்னங்க? ஒன்றிய பகுதிகள், யூனியன் டெரிட்டரிஸ், அதாவது மத்திய ஆளுகைக்குட்பட்ட பகுதிகள் சொல்லுவோம். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, காரைக்கால், மாகி, ஏனாம், டெல்லி, இதெல்லாம் வந்து சண்டிகர், இந்த பகுதிகள் வந்து அதனுடைய ஆட்சி பகுதிகள், ஒன்றிய பகுதிகள். இதனுடைய நிர்வாகம், இதை எப்படி நிர்வாகம் பண்ணலாம், யார் நிர்வாகத்தின் அடிப்படை அரசியலமைப்பு த அமைப்பின்படி தலைமை யார் அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுலேருந்து ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. பகுதி எட்டு. ரைட்டுங்களா? பகுதி ஒன்பது உள்ளாட்சி நிர்வாகம். பகுதி ஒன்பது வந்து உள்ளாட்சி நிர்வாகம், குறிப்பாக இது கிராம ஊராட்சின்னு சொல்லலாம். ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரைக்கும். இதை எந்த திருத்தத்தின் மூலம் கொண்டு வந்தாங்கன்னா எழுபத்தி மூன்றாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இந்த எழுபத்தி மூன்றாவது திருத்தத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான திருத்தம். ஏன்னா உள்ளாட்சி அமைப்பு உருவாகிறதுக்கு மட்டும் காரணம் இல்லை, உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தது, இதெல்லாம் வந்து இந்த திருத்தத்தில் வருது. அப்போது பகுதி ஒன்பது பகுதி ஒன்பது வந்து என்னென்னா, பகுதி ஒன்பது உள்ளாட்சி நிர்வாகம், குறிப்பாக ஊராட்சி நிர்வாகத்தை சொல்ல ஆர்டிக்கிள் இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரை எந்த திருத்தத்தின்படி கொண்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா எழுபத்தி மூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்தது பகுதி ஒன்பது ஏ, இது வந்து உள்ளாட்சி அமைப்பு தான், நகராட்சி நிர்வாகத்தை பற்றி சொல்லுது. ஆர்டிக்கிள் இரநூத்தி நாற்பத்தி மூணு பி டு இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஜி வரைக்கும். திருத்தம் எழுபத்தி நாலாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு. ரைட்டுங்களா? அப்போ நகராட்சி நிர்வாகத்தை பற்றி சொல்லுதுன்னா ஒன்பது ஏ நகராட்சி நிர்வாகம் இரநூத்தி நாற்பத்தி மூணு பி இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட்ஜி. அதாவது ஒன்பது அண்டு ஒன்பது ஏங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, கிராம பாலிக்கா நகர்பாலிக்காங்கிறது தான் நம்ம சொல்லுவோம். குறிப்பாக பகுதிகளை படிக்கும்போது அட்டவணை பகுதியும் போட்டு நம்ம குழப்பிக்கக்கூடாது, அது நிறைய பேர்த்துக்கு வரும். அந்த குழப்பங்கள் இல்லாமல் தெளிவாக இருக்கணும். அந்த பகுதி நம்ம வந்து பகுதி பத்துன்னு கேட்டிருப்பாங்க, நம்ம தவறாக வந்து அட்டவணை நினச்சிக்கிட்டு கட்சி தாவல் அப்படின்ட்டுருவோம். அப்படி நம்ம படிக்கக்கூடாது, படிக்கும்போது ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கணும். பகுதி பத்து பகுதி பத்து என்னதுன்னா ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ், பழங்குடியினர் பற்றி சொல்லுது. யாரை பற்றி சொல்லுது? எஸ்டி நிர்வாகம். எது? பகுதி பத்து. பகுதி பத்து வந்து பழங்குடியினரை பற்றி சொல்லுது. ரைட்டுங்களா? பழங்குடியினர் பகுதி பத்து, ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி நாலு. ரைட்டுங்களா? அடுத்து பகுதி பதினொன்று, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. பதினொன்று வந்து மத்திய மாநில உறவு.
மத்திய மாநில ஸ்டேட் அண்டு சென்ட்ரல் ரிலேஷன்ஷிப்பு. இது ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு டு இரநூத்தி நாற்பத்தி மூணு. இதில் வந்து ரொம்ப முக்கியமான வழக்குகள், முக்கியமான குழுக்கள் இதெல்லாம் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டேட் இன்டர் ஸ்டேட் கவுன்சில், நதிநீர் பிரச்சனை, எஸ்ஆர் பொம்மை வழக்கு, கமிட்டிகள்னு பார்த்திங்கன்னா ராஜமன்னார் கமிட்டி, சர்க்காரியா கமிட்டி, புஞ்சி குழு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மத்திய மாநில உறவுகள் படிக்கும்போது நமக்கு வரும். அதை பற்றி நம்ம வந்து தெளிவான ஒரு தனி தலைப்பாக எடுத்து நடத்தும்போது நிச்சயம் அதை பார்ப்போம். அடுத்தது பகுதி பன்னிரெண்டு. பன்னிரெண்டு வந்து அரசு நிதி கையாளும் நெறிகள். அரசு நிதியை எப்படி கையாளுறது அப்படிங்கிறத சொல்கிறது. ஆர்டிக்கல் இரநூத்தி அறுபத்தி நாலு டு முந்நூறு வரைக்கும். ரைட்டுங்களா? அடுத்து பகுதி பதிமூணு வணிக நடைமுறை. இந்தியாவில் வணிக நடைமுறை என்னங்கிறத சொல்கிறது. ஆர்டிக்கல் முந்நூற்றி ஒன்று டு முந்நூற்றி ஏழு வரைக்கும். பகுதி பதினாலு பதினாலு வந்து அரசு பணிகள், கவர்மெண்ட் சர்வீசஸ். கவர்மெண்ட் சர்வீசஸில் ஆர்டிக்கல் முந்நூற்றி எட்டு டு முந்நூற்றி இருபத்தி மூணு வரைக்கும். இந்த ஆர்டிக்கல் தான் யூபிஎஸ்சிக்கும் எஸ்பிஎஸ்சிக்கும் வந்து, எஸ்பிஎஸ்சினா State Public Service Commission, Union Public Service Commission, இதோட அமைப்பு, அதனோட உறுப்பினர்கள், அவருடைய பதவிக்காலம், அவருடைய பணிகள், இதையெல்லாம் பற்றி தெளிவாக சொல்லுது. ரைட்டுங்களா? இது வந்து அரசு பணிகள் ஆர்டிக்கல் முந்நூற்றி எட்டு டு முந்நூற்றி இருபத்தி மூணு வரைக்கும் சொல்கிறது தான் பகுதி பதினான்கு அரசு பணிகள். பகுதி பதினான்கு ஏ மத்திய தீர்ப்பாயங்கள். இது ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி மூணு ஏழுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு பி வரைக்கும். பகுதி பதினைந்து தேர்தல் ஆணையம். பகுதி பதினைந்து முக்கியமானது. முந்நூற்றி இருபத்தி நாலு டு முந்நூற்றி இருபத்தொம்போது வரைக்கும் ஆர்டிக்கல் தேர்தல் ஆணைய அமைப்பு, அது உறுப்பினர்கள், தேர்தல் ஆணையர் ஆணையர் அவருடைய பணிகள், இதெல்லாம் பற்றி சொல்கிறது தான் ஆர்டிக்கிள் முந்நூற்றி இருபத்தி நாலு டு முந்நூற்றி இருபத்தொம்போது பகுதி பதினைந்து. அடுத்து பகுதி பதினாறு என்ன சொல்லுதுன்னா எஸ்சி எஸ்டி ஆங்கிலோ இண்டியன் இவங்களை பற்றி சொல்லுது. அதாவது ஆதி திராவிடர், பழங்குடியினர், ஆங்கிலோ இந்திய வகுப்பினரை பற்றி சொல்லுது. ஆர்டிக்கல் முந்நூற்றி முப்பது டு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும். அடுத்தது பகுதி பதினேழு. பதினேழு என்னென்னா அலுவல் மொழி, வட்டார மொழி, நீதிமன்றங்களில் மொழி எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பற்றி ஆர்டிக்கல் முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து ஆர்டிக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். அடுத்தது பகுதி பதினெட்டு. பதினெட்டு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அது அவசர கால நிலை, எமர்ஜென்சி. எமர்ஜென்சி பொறுத்தளவுக்கு இந்தியாவில் வந்து மூணு த்ரீ டைப்ஸ் ஆஃப் எமர்ஜென்சி இருக்குது. தேசிய நெருக்கடி, மாநில நெருக்கடி, நிதி நெருக்கடி. ஆர்டிக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத் ஐம்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபதுன்னு சொல்லுவோம். இந்த மூன்று நெருக்கடிகளும் இதையெல்லாம் பற்றி அவசர கால நிலையில் பகுதி பதினெட்டில் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டு முந்நூற்றி அறுபது வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பகுதி பத்தொம்போது மிசலேனியஸ், இதர. இதரங்கிற தலைப்பில் ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தொன்று டு முந்நூற்றி அறுபத்தேழு. இது என்ன சொல்லுதுன்னா குடியரசுத் தலைவர், ஆளுநர் இவர்களை சார்ந்த சிறப்பு சட்ட பாதுகாப்பை பற்றி சொல்லுது. ஆர்டிக்கல் பத்தொன் மன்னிக்கவும் பகுதி பத்தொன்பது ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று டு முந்நூற்றி அறுபத்தேழு.
பகுதி இருபது பகுதி இருபது வந்து ஒரு முக்கியமான ஒரு பகுதி, சட்ட திருத்தம். சட்ட திருத்தம் ஆர்டிக்கிள் முந்நூற்றி அறுபத்தெட்டின் படி தான் எந்த ஒரு சட்ட திருத்தத்தையும் நம்ம வந்து ஆர்டிக்கிள் முந்நூற்றி முந்நூற்றி அறுபத்தெட்டின் படி தான் சட்ட திருத்தம் பண்ணுறோம். ஆர்டிக்கிள் முந்நூற்றி அறுபத்தி எட்டு அந்த ஆர்டிக்கிள் படி தான் ஒரு சட்டத்தை நம்ம திருத்துறோம். திருத்தலாம் அப்படின்னு சொல்லி எந்த திருத்தத்தின் மூலமாக இந்த அரசியலமைப்பை திருத்த முடியும்னு நமக்கு சொல்கிறாங்கன்னா, திருத்தம் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இருபத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தான் நமக்கு வந்து அரசியலமைப்பை நம்ம திருத்தலாம் அப்படின்னு சொல்லுது. ஆர்டிக்கிள் முந்நூற்றி அறுபத்தெட்டின் படி நம்ம திருத்தலாம், பகுதி இருபது. அடுத்தது பகுதி இருபத்தி ஒன்று. பகுதி இருபத்தி ஒன்று என்ன சொல்லுன்னா, தற்காலிக சிறப்பு ஆணைகள். இதுங்க தற்காலிக சிறப்பு ஒதுக்கீடுகள், மன்னிக்கவும், தற்காலிக சிறப்பு ஒதுக்கீடுகளை பற்றி சொல்லுது பகுதி இருபத்தி ஒன்று, ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தொம்போது டு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும். பகுதி இருபத்தி இரண்டு, இது குறுகிய தலைப்பு, ஆரம்பம், தேதி, இந்தி மற்றும் ரிப்ளிஸ் அதிகாரப்பூர்வ உரைன்னு சொல்லுவாங்க. ஆர்டிக்கிள் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு டு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் சொல்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது பகுதிகள். இந்த பகுதிகள் வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இனி வர்ற வகுப்புகளில் ஒவ்வொரு பகுதிகளை பற்றி நிச்சயம் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக குடியுரிமையிலிருந்து குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அரசு நெறிமுறை கோட்பாடு. நெறிமுறை கோட்பாடெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து முக்கியமான விஷயத்தை வந்து ஆர்டிக்கல் முப்பத்தேழில் சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன்னா, அரசு நெறிமுறை கோட்பாடை எதிர்த்து வந்து நம்ம வழக்கு போட முடியாது, இது அரசு கட்டாயப்படுத்தணுங்கிற கட்டாயம் கிடையாதுன்னு சொல்கிறது ஆர்டிக்கல் முப்பத்தேழு. இந்த மாதிரி நிறைய முக்கிய விஷயங்களை பின்வரும் வகுப்புகளில் நிச்சயம் நம்ம பார்ப்போம். இந்த வகுப்புகள் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.